ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீரை துடை. முதலில் சுய இரக்கம் நிறுத்திக்கொள். அப்படி ஒன்றும் பெரிதாக எதுவும் நடந்துவிடவில்லை. உன் வாழ்க்கை இன்னும் உன் வாழ்க்கையில் எதுவாயினும் அது உன்னை அடிமைப்படுத்த நினைத்தால் அதில் தூக்கி எறிய கற்றுக்கொள். இல்லை என்றால் உனக்கே நீ சிறைச்சாலை அமைத்துக் கொள்வது நிச்சயம். ஆறுதல் தேடி நீ அலையாதே. உன் வார்த்தைகளுக்காக இங்கே ஆயிரம் பேர் காத்திருக்கின்றார்கள். ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்தி கொண்டு இருக்கும் பொழுதில் அவருக்கு அடையாளம் தெரியாத நபரால் உதவி கிடைக்கப் பெற்றால் அந்த அடையாளம் தெரியாத நபரே கடவுளாவார். தேவையற்ற எண்ணங்களை சுத்தம் செய்யும். கனத்த இதயத்தில் சுமையை நீக்கிவிடும். என் பிள்ளையே, அவற்றை தாராளமாக பயன்படுத்து. சில நேரங்களில் மௌனம் குணமாக்குகிறது. சில நேரங்களில் உரையாடல் குணமாக்குகிறது. சில கஷ்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் கூறும். நான் உனக்கு ஆறுதல் தருவேன். எனக்கே ஆறுதல் தேவைப்படும் பொழுதில் நான் எப்படி அப்பா மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்று கேட்டுக்கொண்டே இருக்காதே பிள்ளையே. உனக்காகத்தான் நான் ஒருவன் இருக்கின்றேனே. உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை அப்படியே நீ விட்டு விட்டு நகர்ந்து வா. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளும் கொடுத்துதான் ஆக வேண்டும். சற்று பொறுத்திரு. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு தெரியப்படுத்துவேன். அவர்கள் விட்டு சென்ற இடத்திலேயே நீ நின்று கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை என்னாவது பிள்ளையே? எப்படியும் நான் உனக்காக எல்லாவற்றையும் மீட்டு தரத்தான் போகின்றேன். அப்படி அவர்கள் எந்த உறவிலேனும் எந்த வடிவிலேனும் எந்த நேரத்திலேனும் என் உதவி அவனை சென்றடையும். நீ என்னை ஆத்மார்த்தமாக கும்பிட்டும் உன் வாழ்வில் துன்பமே தொடர்கதையாக இருக்கிறதென்றால் நீ என் அருகில் நெருங்கிவிட்டாய் என்று அர்த்தம். ஒரு பக்குவப்பட்ட மனநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும் உன்னை சூழ்ந்துள்ளது என்று அர்த்தம். அனுதினமும் என்னை சிந்திக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். இது என் பக்தர்களுக்கும் நான் கொடுக்கும் வாக்குறுதியும் ஆகும்.
எனவே உனது துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழிகளாகும். என் மீதான முழு நம்பிக்கை உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தரும். நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.